ஆணவ கொலைகளை தடுத்து நிறுத்தவும், ஆணவ கொலைகளுக்கு குற்றங்களுக்கு எதிரான தனிச்சட்டம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் உடனே இயற்றவும் வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் முன்னெடுத்திருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று தொடக்க உரை ஆற்றுமாறு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் அமைப்பு செயலாளர் தோழர் மகிழன் அவர்களை அழைக்கிறேன்.
தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் சார்பிலும்
தமிழ் மக்கள் உரிமை முன்னணியின் சார்பிலும் நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் மாலை வணக்கம். மிகவும் கனத்த இதயத்தோடு வலியோடு இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இது இன்று நேற்று நடப்பதல்ல. தினம்தோறும் எல்லா பகுதிகளிலும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். ஒருபுறம் மத்தியிலே பாசிச பிஜேபி அரசு பொறுப்பேற்றதிலிருந்து சிறுபான்மையினர்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள் நெருக்கடிக்கு உள்ளாகிறார்கள். ஆனால் எந்த ஆட்சி நடந்தாலும், யார் ஆட்சி கட்டில் அமர்ந்தாலும் ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான வன்முறை தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி நடைபெறுகிறது. அது சமூக நீதி ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்றெல்லாம் மாறுதட்டி கொண்டு இருக்கிறது. ஆனாலும் கூட இந்த காட்சிகளில் எந்த மாற்றமும் நட மாறுவதாக நமக்கு தெரியவில்லை. கடந்த ஒன்பது ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு சொல்கிறார்கள், கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து ஆணவ படுகொலைகள் நடந்து நடந்திருக்கிறது. இது அறுபத்தி ஆறாவது கொலை. ஏடிஎம்கே ஆட்சி நடத்தி கொண்டு நடத்தி கொண்டிருந்த போது துணை முதல்வராக இருந்த ஓபிஎஸ் ஆணவ கொலை எதுவும் தமிழ்நாட்டில் நடக்கவில்லை என்று சொன்னார். அதுபோல இபிஎஸும் அதே நிலைப்பாட்டில் தான் இருந்தார். அவர்கள் சனாதனவாதிகளுக்கு துணை போனார்கள். சாதிய சக்திகளை கொண்டுதான் ஆட்சியை நடத்தினார்கள். அதற்காக நாம் அவர்களை வீழ்த்தி சனாதன சக்திகளை தமிழ்நாட்டில் ஊடுருவ செய்யக்கூடாது என்பதற்காக தேர்தலிலே பிஜேபி தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக இதே வீதிகளில் தெரு தெருவாக இன்று ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கிற திமுகவுக்கு வாக்களித்து வாக்கு கேட்டு தெரு தெருவாக சென்று பிரச்சாரம் செய்தோம். ஆனால் சமூக நீதி என்ற பெயரால், திராவிட மாடல் என்ற பெயரால் இன்றைக்கு ஆட்சி நடத்துகிற ஸ்டாலின் தலைமை, அதே போல இன்றைக்கு சபாநாயகர் சொல்கிறார், நெல்லை நெல்லை உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் சாதிய பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அதே போல முதலமைச்சரிடம் சாதியானவ படுகொலைக்கு தனிச்சட்டம் தேவை, என்று சட்டமன்றத்திலே வலியுறுத்திய போது அதற்கெல்லாம் தனிச்சட்டம் மட்டும் தேவையில்லை, இருக்கிற சட்டங்களே போதும் என்று பதிலளிக்கிறார். அப்படியானால் இந்த தொடர்ந்து கொண்டிருக்கிற கொலைக்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? அறுபத்தைந்து கொலைகள் உங்கள் ஆட்சியிலும் உங்களுக்கு முந்தைய ஆட்சிகளிலும் நடந்திருக்கிறது. அறுபத்தாறாவது கொலை இன்று நடந்திருக்கிறது. இது நடந்ததற்கு பிறகு பிறகும் கூட அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு கொலை நடந்திருக்கிறது. இப்படி தொடர்ச்சியாக சாதியின் பெயரால் இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் அடித்துக் கொல்லப்படுகிறார்கள், வெட்டி கொலை செய்யப்படுகிறார்களே, இதை எப்படி தடுக்கப் போகிறீர்கள்? குறிப்பாக இந்த சாதி ஆணவ படுகொலையை பொறுத்தமட்டில் இருபத்தோரு வயது அரசு நிர்ணயித்திருக்கிற திருமண வயது வரம்பு இருபத்தி ஒன்று. ஒரு இருபத்தி ஓரு வயது நிரம்பிய பெண் யாரை வேண்டுமானாலும் திருமணம் செய்வதற்கு சட்டம் அனுமதிக்கிறது. ஆனால் இந்த சாதிய சமூகம் அனுமதி அனுமதிப்பதில்லை. அது குடும்பம் தொடங்கி, சமூகம் தொடங்கி, காவல் நிலையம் தொடங்கி, அதிகார வர்க்கம் தொடங்கி, ஆளும் வர்க்கம் வரை அனுமதிப்பதில்லை. அதனுடைய ஒரு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த கவினுடைய கொலை. இந்த கொலையில் யார் யார் தொடர்பு தொடர்பு பட்டிருக்கிறார்கள்? ஏற்கனவே பலமுறை அந்த குடும்பத்தினர் kavin குடும்பத்தை கூப்பிட்டு எச்சரித்திருக்கிறார்கள். அவங்க அம்மா போனில் போனில் அழைத்து எச்சரித்ததாக சொல்லப்படுகிறது. அதே போல ஒரு அந்த பகுதி இன்ஸ்பெக்டர் அவர் கூப்பிட்டு கவினை அழைத்து இதெல்லாம் நீ வச்சுக்க கூடாது, இல்லைன்னா வேற மாதிரி ஆயிடும்னு மிரட்டி இருக்கிறார். அதுபோல இந்த கொலையை நேரடியாக செய்தது அந்த பெண்ணினுடைய தம்பி. இப்ப குடும்பம் முழுமையாக ஒரு பெண்ணின் தேர்வு உரிமைக்கு எதிராக இருக்கிறது. அதற்கு பிறகு காவல் நிலையத்திற்கு சென்று புகார் தெரிவிக்க வேண்டும் என்றால், நீ எதுக்கு வேற சாதி பொண்ணை போய் காதலிக்கிற, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தானா இந்த மாதிரிதான் நடக்கும், ஒழுங்கா இருந்துக்கோ அப்படின்னு பஞ்சாயத்து பண்றது, உட்கார வச்சு பஞ்சாயத்து பண்றது. அப்போ அதிகார வர்க்கங்களும் இதற்கு எதிராக இருக்கிறது. இதையும் தாண்டி நாம் சட்டம் இயற்ற சொல்லி போராடினால் ஆளும் வர்க்கம் இதற்கு செவிமடுப்பதே இல்லை. இவர்களுக்கு இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்து விட்டால் ஆதிக்க சாதிகளின் ஆதரவு கிடைக்காது, அவர்களுடைய ஓட்டு கிடைக்காது என்று ஒடுக்கப்பட்ட சாதிகளின் ஓட்டு தேவையில்லை என்ற முடிவுக்கு வந்து விடுகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இது தொடர்ச்சியாக நடக்கு நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தோழர்கள் முழக்கம் அளிப்பது போல கண்ணகி முருகேசன் வழக்கு வழக்குக்கு பிறகுதான் கௌசல்யா சங்கர் ஆணவ படுகொலை நடைபெற்று நடைபெற்றது. இதே உடுமலையில் நடைபெற்றது. அதற்கு பிறகு எத்தனை கொலைகள் நடைபெற்றிருக்கிறது? இதெல்லாம் சாதியினால் தான் என்று இந்த அரசுக்கு தெரியாதா? அப்பட்டமாக சாதியை சொல்லி அவர் மறுத்திருக்கிறார். நீங்களாம் யா எந்த ஆளுக, நீலாம் இதை பண்ணலாமா? என் வீட்டு பொண்ணு கேக்குதா உனக்கு? இதுக்கு பேர் சாதி இல்லாம வேற என்னங்க? அந்த பையன் பொறியாளர், மென் பொறியாளர், சென்னையில அறுபதாயிரம் சம்பளம், மாதம் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு, வருடம் ஏழு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். நல்ல அத்லட்டிக் வீரரா இருக்கிறாரு. வீட்டுல பல பதக்கங்கள் கொட்டி கிடக்குது, அவர் வாங்கிய பதக்கங்கள். நல்லா அழகா இருக்கிறாரு. வீட்டுல ஒரு நல்ல வசதியான குடும்பம், நிலபுலங்கள் நிலபுலன்கள் இருக்கு. அவங்க குடும்பத்தார் உள்ளாட்சி அமைப்புகள்ல அதிகாரிகளா இருக்கிறாங்க. இதற்கு மேல் என்ன வேணும்? ஒரு பையனுக்கு என்ன தகுதி வேணும் இதுக்கு மேல? சாதி தானே பிரச்சனை உங்களுக்கு. சாதியினால் ஒருவர் கொல்லப்படுகிறார் என்றால், சாதியினால் காதலை மறுக்கிறீர்கள் என்றால் அதற்கு பேர் என்ன? அப்ப சாதி மறுப்பின சாதியை காரணம் காட்டி ஒருவர் வெட்டி கொலை செய்யப்படுகிறார், ஒருவர் துன்புறுத்தப்படுகிறார் என்றால் அதை தடுப்பதற்கு என்ன வழி? முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டுமா இல்லையா? எஸ்சி எஸ்டி ஆக்ட் போதுமானது என்று அவர் சொல்கிறார். ஒரு வாதத்துக்கு வைத்துக் கொள்வோம், இரண்டு பேர் காதலிக்கிறார்கள், அதில் ஒருவர் கூட எஸ்சி இல்லை என்று வைத்துக் கொள்வோம். ஒருவர் நாடார் சமூகமாக இருக்கட்டும், ஒருவர் தேவர் சமூகமாக இருக்கட்டும், அந்த காதல் சுமூகமாக நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா தமிழ்நாட்டில்? நாம் கொலைகள் பற்றி மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். தினம் தினம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீதியிலும் காதலுக்கு எதிரான வன்முறைகள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. நாம் இங்கு கூட ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் வேண்டும் என்று சொல்கிறோம். ஆனால் உண்மையில் ஆணவ குற்றங்களுக்கு தனிச்சட்டம் வேண்டும். ஆணவ குற்றங்களை தடுக்கும் போது கொலைகள் நடைபெறாது. இப்ப தினம் தினம் வீதிகளில் நடைபெறுகிற, நீங்க கோவையில பெரியார் படிப்பகம் போனீங்கன்னா தினமும் ஒரு மூன்று ஜோடிகள் வந்து திருமணம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இங்க பொள்ளாச்சியில தோழர் பாரதி எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஜோடிகளை திருமணம் செய்து வச்சிருக்கிறாங்க. ஏன் அவங்க அப்பா அம்மா திருமணம் செய்து வைக்கல? அந்த பிரச்சனை வந்ததுனால தானே இங்க வராங்க. அதற்கு என்ன காரணம்? அவங்க எல்லாருமே பட்டியலின மக்களா? எல்லாருமே ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களா? அப்படிலாம் இல்லையே. அப்ப அதை எப்படி தடுக்க போறீர்கள்? சாதி, அவன் எந்த சாதியாக இருந்தாலும் சாதியை சொல்லி காதலை மறுக்கிறார்கள். மறுப்பதோடு மட்டுமல்லாமல் வன்முறை செலுத்துகிறார்கள். இது கொலை என்பதால் பதிவு செய்யப்படுகிறது. அதுவும் நான் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அறுபத்தி ஆறாவது கொலை என்று. நாடாளுமன்றத்திலே தமிழ்நாடு அரசு சார்பில் சொல்லுகின்ற கணக்கு வெறும் மூன்று தான். அப்படி என்றால் ஒரு நாளைக்கு எவ்வளவு வன்முறைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் என்பதை நாம் கணக்கு போட்டு பார்த்துக் கொள்ளலாம். ஒரு நாளைக்கு ஒருவர் அதிகபட்சம் மூன்று பேர் தாக்கப்படுகிறார்கள் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. இந்த சாதி மாறி காதலிப்பதால் தாக்கப்படுபவர்களுடைய எண்ணிக்கை ஒரு நாளைக்கு அதிகபட்சம் மூன்று பேர். இதை தடுப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்றால் எஸ்சி எஸ்டி ஆக்ட் போதும். எஸ்சி எஸ்டி ஆக்டை வச்சு என்ன பண்ண முடியும்னு கூட முதலமைச்சருக்கு தெரியலன்னா நீங்க ஏன் முதலமைச்சர் பதவியில இருக்கணும்னு நாங்க கேட்கிறோம். எஸ்சி எஸ்டி ஆக்ட் எக்ஸ்எஸ்சி காணுங்க. இப்ப மற்ற சாதியில கா காதல் பண்ணி அதனால வர்ற பிரச்சனைகளை தடுப்பதற்கு என்ன செய்வீங்க? அதிகமாக பாதிக்கப்படுவதுதான் எஸ்சி எஸ்டி மக்கள். அப்ப அதுல உங்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கு. ஒரு சிறப்பான, ஒரு அசாதாரணமான, ஒரு வித்தியாசமான ஒரு பிரச்சனை இருக்கு. இது எந்த நாட்டிலையும் கிடையாது, இந்தியாவில தான் இருக்கு. வெளிநாடுகள்ல போய் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி பாருங்க, சிரிப்பாங்க. அப்போ ஒரு பிரத்யேகமான பிரச்சனை இந்தியாவில் இருக்கிறது. சாதியின் காரணமாக இயல்பான காதலை ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வருகிற ஒரு ஈர்ப்பை தடை செய்கிறது இந்த சமூகம். அப்படி ஒரு பிரத்யேக பிரச்சனை இருக்கும் பொழுது அதனை சிறப்பாக நீங்க கவனித்து அதனை தீர்க்க முயற்சி செய்ய வேண்டுமா வேண்டாமா? அப்ப அதற்காக தனிச்சட்டம் வேண்டுமா வேண்டாமா? நான் சொல்றேன், இங்க இங்க இருக்கிற தோழர்கள், இங்க நம்ம மனோஜ் தோழர் இருக்கிறாரு, நான் இருக்கிறேன், தோழர் பாரதி இருக்கிறாங்க, பல பல இயக்க தோழர்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறாங்க. சாதாரண கிளை கிளை செயலாளர்கள் சொல்றேன், எங்க அமைப்பு தோழர்களுடைய கிளை செயலாளர்கள் சொல்றேன். திமுகவினுடைய அல்லது அதிமுகவினுடைய இல்ல இங்க இருக்கிற ஆளும் வர்க்க கட்சிகளுடைய இந்த தனிச்சட்டம் வேண்டாம் என்று சொல்லுகிற ஏதோ ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர் அல்லது நட்சத்திர பேச்சாளர், இந்த ஆராசா போன்ற பட்டியலினத்தில் அந்த தனித்தொகுதியில் வெற்றி பெற்ற நட்சத்திர பேச்சாளர்கள், இதற்கு விளக்கம் சொல்லுங்க. இந்த சாதியானவ படுகொலை அதனை தடுப்பதற்கு எஸ்சி எஸ்டி ஆக்ட் போதும், இருக்கிற சட்டங்கள் போதும் அப்படின்னு சொல்றதுக்கு எங்களோடு வாதி வாதிட முடியுமான்னு நான் இந்த நேரத்துல சவால் விட்டு சொல்றேன். எஸ்சி எஸ்டி சட்டத்துக்கும் சாதியானவ படுகொலைக்கும் என்ன தொடர்புன்னு எங்களுக்கு கொஞ்சம் விளக்கி சொல்ல முடியுமா உங்களால? சட்டமன்றத்துல சொல்லுங்க. சட்டமன்றத்துல ஒரு வரியில அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் தேவையில்லைன்னு விளக்கி சொல்ல முடியுமா மக்களுக்கு? இன்றைக்கு அமைப்பு பாகுபாடற்று, கட்சிகள் பாகுபாடற்று, அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக ஒற்றை கோரிக்கையில் சாதியான குற்றங்களுக்கு, படுகொலைகளுக்கு தனிச்சட்டம் வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதற்கு பிறகும் நீங்கள் மறுக்கப் போகிறீர்களா? என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? தோழர்கள் சொன்னது போல கவின் முடிவல்ல என்று இன்னும் தொடர செய்ய போகிறீர்களா? முதல்ல ஒரு குற்றம் நடக்குதுன்னா நீங்க இதே கொஞ்ச கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு காவல்துறையால ஒரு பையன் அடித்துக் கொல்லப்படுறான்.
எதிர்கட்சிகள் குரல் எழுப்புறாங்க, போராட்டம் நடத்துறாங்க, மீடியாக்கள்ல அதை பற்றி விவாதம் பண்றாங்க. அதனை உடனடியாக வாய் மூடுவதற்கு நீங்கள் என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தீர்கள்? உடனடியாக கைது நடவடிக்கைகள் நடந்ததா இல்லையா? உடனடி காவல்துறையாக இருந்தால் கூட அவர்களை கைது செய்தீர்களா இல்லையா? இன்றைக்கு நேரடியாக எஃப்ஐஆர்ல பதிவு பண்ணிருக்கீங்க. அவங்க அம்மா பேரு அவங்க அம்மா பேரு எஃப்ஐஆர்ல இருக்கு. கொலை குற்றத்துல எஃப்ஐஆர்ல பதிவு செய்து பதிவு செய்தவர்களை கைது செய்வது இயல்புதானா இல்லையா? அந்த அம்மாவை ஏன் இன்னும் கைது பண்ணல? பெகாசூஸ் கொண்டு வந்து எல்லார் பாக்கெட்லயும் வச்சு வேவு பார்க்கிற கருவிகள் வச்சிருக்கிறீங்க, இந்திய அரசாங்கம் வச்சிருக்கு. இங்க இப்ப கூட ராமதாஸ் வீட்டுல அவர் உட்கார்ற சேர்ல ரகசிய ஒட்டு கேட்கும் கருவி இருந்ததாக அவர் சொல்றாரு. இப்படி எல்லாம் டெக்னாலஜி வளர்ந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிற நாட்கள்ல அந்த அம்மா தலைமறைவா இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க, அதை நாங்க நம்பணும். அதுவும் காவல்துறையை சேர்ந்த ஒருவர், அவரை உங்களால கண்டுபிடிச்சு ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் ஆக போகிறது, இன்றும் அவரை கைது செய்ய முடியாது அவங்களால. இதற்கு பெயர் என்ன? இந்த சாதியானவ படுகொலைக்கு முதல் குற்றவாளி அரசாங்கம் தான். உடனடியா நம்ம திமுக ஆதரவாளர்கள், நடுநிலைவாதிகள் ஊடகத்தில் உட்கார்ந்து கொண்டு இது சமூக பிரச்சனை, அப்படியெல்லாம் ஒரு அரசாங்கம் இதை தீர்த்து வைத்து விட முடியுமா என்று வியாக்கியானம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது சமூக பிரச்சனை தான், இல்லை என்று யாரும் மறுப்பதற்கில்லை. சாதி என்பது மார்க்சிய அடிப்படையில் சொன்னால் அது அடிக்கட்டுமானமாகவும் இருக்கிறது, மேற்கட்டுமானமாகவும் இருக்கிறது, சமூக அளவிலும் இருக்கிறது, அரசளவிலும் இருக்கிறது. அதனுடைய எடுத்துக்காட்டு தான் இது. நீங்க எப்படி நடவடிக்கை எடுக்கிறீங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இது. ஒரு நாடார் சமூகத்து பையன் இறந்து போனால், தாக்கப்பட்டால் உடனடியாக நடவடிக்கை பாய்கிற போது, ஒரு ஒடுக்கப்பட்ட பையன் கொலை செய்யப்பட்டால் அவர் அவர் குற்றவாளிகள் மீது மட்டும் ஏன் இந்த பாகுபாடு? அங்க இருக்கிற உள்ள இருக்கிற லோக்கல்ல இருக்கிற எம்எல்ஏ போய் பேரம் பேசுறாரு, பிரச்சனை ஆயிடும், அஞ்சு நாள் ஆயிடுச்சு, பணத்தை எடுத்துருங்க அப்படின்னு கட்டாயப்படுத்துறாரு. அனிதா ராதாகிருஷ்ணன் லோக்கல்ல உள்ள காவல்துறை அதிகாரி, என்ன பிரச்சனை ஆயிடும்? உரிய நடவடிக்கை எடுக்கிறதுல என்ன பிரச்சனை ஆயிடும்? இன்னும் பத்து பேரை வெட்டி கொள்ளுவாங்களா? இப்ப நீங்க எதுக்கு ஆட்சியில இருக்கிறீங்க? எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல மாவட்டந்தோறும் இது போன்ற பட்டியலின மக்களுக்கு இழைக்கப்படும் இந்த வன்கொடுமைகளை தடுப்பதற்கு, முன்கூட்டியே தடுப்பதற்கு கண்காணிப்பு குழு அமைக்க வேண்டும் என்று இருக்கிறது. இந்த பையனை கடந்த கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளா இரண்டு ஆண்டுகளா அந்த குடும்பம் கூப்பிட்டு கூப்பிட்டு மிரட்டி இருக்குது. ஆறு மாதத்துக்கு முன்பே காவல்துறை வரைக்கும் இந்த பிரச்சனை போயிருக்குது. இந்த கண்காணிப்பு குழு, மாவட்ட கண்காணிப்பு குழு என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? மாவட்டம் தோறும் இந்த அட்ராசிட்டி நடப்பதை கண்காணிக்க மறுப்பது இவர்களுடைய குற்றம். இதிலிருந்துதான் அதாவது காவல்துறைக்கு சென்ற பிறகும் இதை தடுக்க தவறியது இவர்களுடைய குற்றம். அதிலிருந்துதான் இந்த கொலைக்கு இது செல்கிறது. அப்ப கொலை கொலை வரைக்கும் செல்வதை அனுமதித்தது யார்? ஏன் இந்த காவல்துறை அனுமதித்தது? இப்ப மாதந்தோறும் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இதை முறையாக விசாரிக்க தவறியது யார்? எவ்வளவு கேசஸ் வந்திருக்கு இந்த பகுதியில, அட்ராசிட்டியில எவ்வளவு கேசஸ் வந்திருக்குன்னு யார் முறைப்படுத்தணும்? காவல்துறையுடைய பொறுப்பா இருக்கிறது யாரு? இதுல இவங்க வந்தோடனே சமூக நீதிக்கு ஒரு குழு, இதுக்கு ஒரு அறிக்கை, அதற்கு ஒரு அறிக்கை. பள்ளிக்கூடத்துல மாணவர்களுக்கிடையே சாதி பிரச்சனை, அதற்கு ஒரு குழு போட சொன்னாங்க. நீதிபதி சந்துரு அவர்கள் அதற்கு ஒரு அறிக்கை கொடுக்கிறார். ஒரு நல்ல மனிதர், நல்ல மனிதர் என்பதனாலேயே அவர் அறிக்கையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப இந்த சந்துரு சந்துரு அறிக்கையில என்ன சொல்றாருன்னா, இந்த பெயரெல்லாம் மாத்திருங்க, பள்ளிக்கூடத்துல இருக்கிற ஆதிதிராவிடர் நலப்பள்ளி மாத்திருங்க, சீர்மரபினர் பள்ளி அதை மாத்திருங்க. உங்ககிட்ட சொன்ன பிரச்சனை என்ன, நீங்க செய்யற காரியம் என்ன? பேரை மாத்திட்டா இந்த கண்ணாடியை திருப்பினா வண்டி ஓ வண்டி ஓடுங்கிற மாதிரி இருக்கு நீங்க சொல்றது. இந்த பேர் எதற்காக வந்தது? ஆதிதிராவிடர் சிறப்பு பள்ளிகள் எதற்காக வந்தது? ஆதிதிராவிடர்கள் மிகவும் இழிநிலையில் இருக்கிறார்கள், அவரை அவர்களை சிறப்பாக கவனித்து துவங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? இப்படிதான் குடிசை மாற்று வாரியம் அப்படின்னு இருந்ததை பேரை மாத்துறீங்க, நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம்னு மாத்துறீங்க. அது மாத்துனது ஏடிஎம் ஆட்சி காலத்துல. ஆனா அதை நீங்க தொடர்ந்தீங்க. அந்த பெயரை மாற்றுகிற போது நாங்கள் போராடினோம். பெயரை மட்டும்தான் மாற்றுகிறீர்களா என்று போராடினோம். குடிசையை மாற்றி கட்டிடம் கட்டி கொடுக்கிற ஒரு அமைப்பு குடிசை மாற்று வாரியம், அதுல என்ன பிரச்சனை வந்துச்சு? அப்படி சொல்லக்கூடாதான். ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு, சரி ஸ்லம்முக்கு பதிலாக வேற ஏதோ சொல்லிக்கோ. குடிசை மாற்று வாரியம்ங்கிறதுல என்ன பிரச்சனை? குடிசையை மாற்றி கட்டிடம் கட்டி கொடுக்க போற, அவ்வளவுதானே. இந்த பேர்ல என்ன பிரச்சனை? நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் அப்படின்னு வச்சுட்ட. நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம்னு வச்சுட்டு இலவசமாக கட்டி கொடுத்த வீடுகளுக்கு இன்றைக்கு ஆறரை லட்சம் தொடங்கி பன்னிரண்டு லட்சம் வரைக்கும் கேட்கிற. இதே ஒரு மறைமுக திட்டம் தான் ஒருவரை அறிக்கை எழுதி தர வைத்துவிட்டு சீர்மரபினர் பள்ளிகளையும் ஆதிதிராவிடர் பள்ளிகளையும் முற்றிலுமாக மூடிவிடுவதற்கான திட்டம். ஏன்னா கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஏடிஎம்கே டிஎம்கே ஆட்சிகள், இரண்டு ஆட்சிகளும் பதினைந்து ஆண்டுகளாக எஸ்சி எஸ்டிக்கு ஒதுக்கப்படும், குறிப்பாக மாணவர்களுக்காக, விடுதிகளில் தங்கி படிக்கிற மாணவர்களுக்காக ஒதுக்கப்படும் நிதி திருப்பி அனுப்பப்படுகிறது. செலவு செய்யலன்னு திருப்பி அனுப்பப்படுகிறார் அனுப்புறாங்க. அதுல என்ன, அந்த சட்டத்துல என்ன பிரச்சனைனா, இந்த நிதியை வேற எதுக்கும் பயன்படுத்தக்கூடாது, வேற எதுக்கும் தான் பயன்படுத்தக்கூடாது. இங்க இருக்கிற எஸ்சி எஸ்டி மாணவர்கள் எல்லாம் மிகச்சிறப்பாக படி படித்து எல்லா பதவிகளையும் நீக்கமர நிறைந்து விட்டார்களா? அந்த வேலையை நீங்க செஞ்சு முடிச்சிட்டீங்களா? அதை செய்யாமல் ஏன் திருப்பி அனுப்புகிறீர்கள் என்று கேட்டால், இன்றைக்கு அந்த பள்ளிகளுடைய பெயரை மாற்றுகிறீர்கள். நாளைக்கு ஒட்டுமொத்தமாக இந்த ஒரு ஸ்கீமையே துடைத்தெறிய போகிறீர்கள். அதைத்தான் நாங்க பார்க்க போறோம். இப்ப இப்படி அரசாங்கத்தினுடைய செயல்பாடு தொடர்ந்து இந்த பட்டியலின மக்கள் மீது ஒரு பாராமுகமாக ஒரு எதிர்முகமாக இருக்குமானால் இப்படிப்பட்ட கொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கும். நீங்கள் எப்படி இந்த அஜித்குமாருக்கு செயல்பட்டீர்களோ, எப்படி பென்னிக்ஸ் ஜெயராஜுக்கு இன்றை இன்றைக்கு வரைக்கும் பெயில வெளிவராத வெளி வராத அளவுக்கு அவர் உள்ள இருக்கிறாரு. பென்னிக்ஸ் ஜெயராஜுக்கு எப்படி நீங்கள் நடவடிக்கை எடுத்தீர்களோ, அப்படி ஏன் ஒரு குதிரை ஓட்டுகிற தொழிலாளிக்கு எடுக்கவில்லை? விக்னேஷுக்கு ஏன் எடுக்கவில்லை? ஏன் இன்றைக்கு கவின்குமாருக்கு அப்படி எடுக்கவில்லை? இதில் அரசினுடைய முக்கிய பங்கு இருக்கிறது. அதை நாங்கள் கேள்வி எழுப்ப விரும்புகிறோம். தொடர்ந்து இது நீடிக்குமானால் பாசிச பாஜகவை வீழ்த்துவதற்காக வீதி வீதியாக வந்த நாங்கள் உங்களை வீழ்த்துவதற்காகவும் வீதியில் வர வேண்டியது இருக்கும். மக்கள் போராட்டத்தை தாண்டி இந்த சமூகத்தை மாற்றுவதற்கு வேறு ஒன்றும் உங்களுடைய ஆட்சியோ உங்களுடைய அதிகாரமோ உதவப் போவதில்லை. நீங்கள் தொடர்ந்து இதை செய்வீர்கள் என்றால் மக்களை திரட்டி போராடுகிற நிலைமை வரும். சனாதன சக்திகள் மட்டுமல்ல, உங்களையும் வீழ்த்தி ஒரு புதிய சக்தி, அது போராட்ட வழியில் ஒரு புதிய சக்தி, அது ஆள்வதற்கான நிலைமை வரும். ஆகவே எச்சரிக்கையோடு சொல்கிறோம், இந்த பாராமுகத்தை, இந்த வேற்றுமையை களைந்து சமூக நீதி என்கிற உங்களுடைய முழக்கத்தை, திராவிட மாடல் என்கிற உங்களுடைய முழக்கத்தை நடைமுறையில் செயல்படுத்த வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வெல்லட்டும் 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 வெல்லட்டும்.
வெல்லட்டும் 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 வெல்லட்டும்.
கொலைக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
ஆணவ கொலைக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
நிறைவேற்று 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 நிறைவேற்று.
நிறைவேற்று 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 நிறைவேற்று.
ஆணவ குற்றங்களுக்கு எதிரான
ஆணவ குற்றங்களுக்கு எதிரான
ஆணவ குற்றங்களுக்கு எதிரான சிறப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்று.
ஆணவ குற்றங்களுக்கு எதிரான சிறப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்று.
கைது செய் கைது செய் கைது செய் கைது செய்.
கைது செய் கைது செய் கைது செய் கைது செய்.
ஆணவ கொலையில் ஈடுபட்ட kavin கொலையில் ஈடுபட்ட கிருஷ்ணகுமாரியை கைது செய், உடனடியாக கைது செய்.
ஆணவ கொலையில் ஈடுபட்ட kavin கொலையில் ஈடுபட்ட கிருஷ்ணகுமாரியை கைது செய், உடனடியாக கைது செய்.